ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுங்க. இந்த வந்துகிட்டு இருந்தேன்ல, அந்த வீடியோ காமிச்சேன்ல. ஸோ அப்போ வந்து எனக்கு இந்த ஏரியா வந்து இந்த ஏரியா வந்து சென்சிட்டிவ் ஏரியான்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க கூட தான் நான் போய் ஆகணுன்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் லடாக் ரீச் பண்ணோடனே அவங்க வரமாட்டாங்களாம். ஸோ இந்த மாதிரி போயிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கேன். ஸோ பார்த்து அவங்களையும் நான் எடுக்க எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. சேம் வந்து நானும் என்னை மட்டும் வீடியோ எடுத்துக்கோங்க, இது சோல்ஜர்ஸ் வீடியோ எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வீடியோ எடுக்காமல் வந்துக்கிட்டு இருக்கேன். பிளேஸை மட்டும் வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இந்த பிளேஸ் வந்து சென்சிட்டிவான பிளேஸ், மற்ற பிளேஸ்லாம் எப்படி எப்படின்னு எனக்கு தெரில. ஸோ என்னென்னா இந்த இடத்துல இந்த இதை என்ன சொல்கிறது, இந்த ஆபத்தான இடத்துல நான் மட்டும் தான் வந்து ஃப்ளாக் வச்சுட்டு நடந்து வந்துட்டு இருக்கேன். நான் இதுதான் ஃபஸ்ட் டைமா இவங்க பார்க்குறதுலே இதுதான் ஃபஸ்ட் டைம்ன்றாங்க. உங்களுக்காக தான் பாதுகாப்பு கொடுக்குறோன்றாங்க. எனக்கு ஒரு பக்கம் பெருமையாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் பயமாகவும் இருக்குது, என்ன தான் நடக்க போகுதுன்ட்டு. லேப்டாப்பு லேப்டாப்பு அடிக்குதே. ஸோ எனக்காக எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்றது இந்த மாதிரி இதுவாக இருக்குது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, லடாக் போய் தான் ஆகணும். பாடா ஒரு வழியாக அந்த சென்டி சென்சிட்டிவான பிளேஸை தாண்டி வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதுதான். ஸோ ரொம்ப தூரம் நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு அந்த என்ன சொல்கிறது, இந்த மற்றவங்களுக்கு செலிப்ரிட்டி, ஸோ அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி எனக்கு பந்தோபஸ்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு பயமாகவே இருக்குங்க. செலிப்ரிட்டிலாம் எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்றதை ஒரு நிமிஷத்தில் காமிச்ச மாதிரி இருக்குது. இப்போ கூட பயமாக இருக்குது. இப்போ கூட என் கூட தான் இருக்காங்க. பட் அவங்கள காமிக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் சொல்கிறனால தான். சரி ஓகே, நான் போயிட்டு பேசுகிறேன்.